ஆல்மோஸ்ட் எல்லோரும் எண்ட் ஆஃப் அகடமிக் இயர் வந்தாச்சு. நிறைய பேத்துக்கு எக்ஸாம்ஸ் கூட ஆரம்பிச்சிருப்பாங்க. எங்களுக்கு இன்னும் ஸ்கெடியூல் வரல, அது வரைக்கும் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாங்கிற ஃபீல் தான் இருக்குது. இன்னும் ஒரே மாதம் தான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஜாலி தான், நமக்கு தான் கஷ்டம். காலையில் சாப்பாடு கட்டுறது, மத்தியானம் சாப்பாடு கட்டுறது கஷ்டம்தான். ஆனால் லீவில் இருக்கிறது அதை விட கஷ்டம். உங்களுக்கு என்ன ஃபீலிங்குங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எக்ஸாம்ஸ் ஆரம்பித்தாலும் ஹாஃப் டே வச்சுருவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாமுக்கு ரெண்டு நாள் லீவு. இப்போ எக்ஸாமை நினச்சி கவலைப்படுறதா இல்லை வரப்போகிற லீவை நினச்சி கவலைப்படுறதான்னு சத்தியமாக தெரியவே இல்லை. போகிற போக்க பார்த்தா வெயிலும் வேற ஜாஸ்தியாக போகுது இந்த வருஷம். இது வரைக்கும் இல்லாததை விட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக வெயில் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் பார்க்க மாட்டோமா, கண்டிப்பாக பார்த்துடலாம் வாங்கங்கிற ஃபீல் தானே உங்களுக்கும் இருக்குது. அதே ஃபீலில் தான் நானும் இருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும் பொழுதெல்லாம் எங்கள் ஸ்கூல் சென்டராக இருக்கும் பொழுது டென்த் அண்ட் டுவெல்த்துக்கு எக்ஸாம் இருக்கிற அன்றைக்கி எங்களுக்கு லீவ் விட்டுருவாங்க. இன்னொரு நாள் மத்தியானம் தான் ஸ்கூல் இருக்கும். அப்போ அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி போய் பாட்டு கேட்டுகிட்டே போகிறதெல்லாம் தனி சுகம். இப்போ உள்ள பசங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் எதுவுமே கிடையாது. அதை அனுபவிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கலன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த மாதிரி ஸ்கூல் மெமரிஸ் உங்களுக்கு என்ன இருக்குங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.